Hi, welcome to Cholas Delicious Food. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி பொடி வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். நிறைய இட்லி பொடி வெரைட்டிஸ் செய்வேன். இன்றைக்கி வந்து சுண்டைக்காய், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை. இது என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, பெருங்காயம், பூண்டு, கருப்பு உளுந்து, கருவேப்பிலை, தேவையான அளவு மிளகாய், கடலப்பருப்பு, சுண்டைக்காய். இது எல்லாமே காமனாக எல்லாத்துக்கும் பேஸாக போடுவேன். அவங்க கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ, சுண்டைக்காய் பொடினா சுண்டைக்காய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்ப்பேன். கருவேப்பிலைனா கருவேப்பிலை பவுட்ரு பண்ணி வச்சு தனியாக சேர்ப்பேன். முருங்கைக்கீரைனா முருங்கைக்கீரையை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டு சேர்த்து கொடுப்பேன். கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுமாரி நான் கொடுப்பேன். இப்போ சுண்டைக்காயில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னா, ரத்த சோகையை சரி பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, செரிமான சக்தியும் அதிகப்படுத்தும், யூரினரி பிரச்சனையை சரி பண்ணும், டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இல்லை விட்டமின்ஸ் ஏ, இ, சி இருக்குது. அப்புறம் இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் இருக்குது. கறி லீஃப்லேயும் அதேமாதிரி vitamins, minerals, iron, proteins, fibres இருக்குது. இல்லை நிறைய ப்ராப்ளத்துக்கு இது ரெமெடியாகவும் இருக்குது கருவேப்பிலை. மெயினாக வந்து அனிமியா, டயபெட்டிஸ், அப்புறம் டைஜஷன் ப்ராப்ளத்துக்கும் சரி பண்ணும், ஹேர் லாஸும் சரி பண்ணும். இதில் விட்டமின்ஸ் என்னென்ன இருக்குன்னா, ஏ, பி, சி இருக்குது. Minerals, calcium, phosphorus, iron, magnesium இருக்குது. ப்ரோட்டீன், ஃபைபர்ஸும் இருக்குது. அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. முருங்கைக்கீரையில் வந்து என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னா, ரிச் இன் நியூட்ரியன்ஸ் இருக்குது, மினரல்ஸ், இன்னும் அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. இது ஹியூமினிட்டி பூஸ்டராகவும் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸும் இதில் இருக்குது. டைஜஸ்டிவ் சப்போர்ட்டும் பண்ணும், ரெடியூசிங் இன்ஃப்ளமேஷனும் பண்ணும் இது. அப்புறம் வந்து பீரியட்ஸ் பெயினை ரொம்ப கம்மி பண்ணும் நமக்கு. இப்போ லேடிஸ் பீரியட்ஸ் டைமில் பெயின் சில பேருக்கு இருக்கும், அது பெயினை ரொம்ப கம்மி பண்ணும். மெயினாக நோய் எதிர்ப்பு சக்தி, செரிமான சக்தி அதிகப்படுத்தும். அப்புறம் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீராக்கி நம்மளை நல்லா நல்லா வச்சுக்கும். நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின் ப்ராப்ளம் ரொம்ப நல்லது, முடி கொட்டுற பிரச்சனை சரி.